இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ் அன்பன் அவர்களே வெள்ளமடை நாகராஜ் அவர்களே சக்திவேந்தன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற முன்னணி பொறுப்பாளர்களே தலைவர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ் சித்துகள் கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கடந்த இருபத்தி ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த படுகொலையை இன்னும் இந்த கடமைப்பட்டிருக்கின்றோம் ஏனென்றால் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய சாதிய ஆணவ போக்கம் தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வை நாம் அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேல இன்னும் இந்த நாட்டிலே தீண்டாமை கொடுமையும் சாதிய படுகொலையும் நடந்து வண்ணம் தான் இருக்கின்றது என்பதற்கு உதாரணமாகத்தான் நடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட பொன்னாங்கண்ணியில ராமு அடித்து படுகொலை செய்யப்பட்டான் இப்படி பல்வேறு படுகொலையை நாம் பட்டியலிட்டு கொண்டிருக்கலாம் ஆனால் இந்த சாதிய போக்கும் இந்த நாட்டில் இருக்கின்றத சூழலை தமிழ்நாடு முதல் முதல்வர் கவனத்தில் எடுத்து செல்வதற்காகத்தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் இங்கே ஒருங்கிணைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் அந்த வகையில் இந்த ஆண்டும் சிறப்பாக ஒருங்கிணைத்து சிகனந்தாலை முருகாசன் நினைவேந்தன் கோட்டை சிறப்பாக நடத்தி நடத்திக் கொண்டிருக்கின்றோம் இந்த நிகழ்வுக்கு அணிந்த வெற்பனை தொடர்வதை உத்துவாக்கு இயக்கங்களின் சார்பில் நன்றி கூறி அடுத்ததாக வீரவணக்க உரையாக சக்திவேந்தன் அவர்கள் உரையாற்றுவார் தோழர்களே கம்யூனிஸ்ட் சொந்தங்களே நாம் இப்படி எண்ணற்ற போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம் ஏனென்றால் நாம் எழுச்சி மிக பெரிய மிகப்பெரிய ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எது எதை செய்தாலும் நமது வீர வணக்க நிகழ்வு மட்டுமே அதிகமாக இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்டியல் நமக்கு குறிப்பாக அந்த அறிவியல் மக்களுக்கு வீர வீர வணக்கம் நிகழ்வை போது இந்த வீரவணத்தை செல்கின்றது அதாவது இந்த சாரி ரத்தமான உறவுகளை வீழ்ந்து கிடக்கிறார் இதுக்கு காரணம் என்னவென்றால் நாம் சிற்கற்களாக செதறி கிடைக்கிறதான் காரணம் இந்த ஆதிக்க சாதியினர் என்ன பண்றார் என்றால் நாம் சிதறி கிடைக்கின்றோம் சிதறி கிடைக்காமல் மலையாக நம் தோழர்கள் சிதறி கிடைக்காமல் மலையாக உருவாகினால் நம்மளை யாரும் முடியாது தூக்கி எரியவும் முடியாது அது போல இந்த ஒன்றிணைந்த இந்த தந்தை பெரியாரையும் அம்பேத்கர் உள்வாங்கி மார்க்சியும் மற்றும் <Sessimus>

மகத்திய அவர்கள திராவிட எழுச்சி பேரவையினுடைய தோழர் மரியாதைக்குரிய சக்தி வேந்தர் அவர்கள விடுதலை இயங்கல் கட்சியினுடைய பெருந்திரலாக வந்திருக்கிற அனைத்து கட்சியினுடைய தோழர்களும் உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற சமூக நீதி கட்சியின் சார்பான பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ச்சியாக நம்முடைய சமூகம் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதற்கான விடுதலை காலத்திலே நாம் அன்றாடம் பல்வேறு வழிகளை கணக்கிட்டுக் கொண்டே இந்த விடுதலை போரில் வீரச்சாவுகளை எல்லாம் எண்ணிக்கையாக எடுத்துக்கொண்டு அதற்கு முடிவு கட்டுகிற வகையில் சமத்துவத்தை நோக்கி சமூக மாதிரியிலே பயணிக்கிற வகையில் என்றைக்கும் ஜனநாயக ரீதியாகத்தான் இது எடுக்கப்படுகிறது எனவும் போராடிக்கொண்டார் ஆக இதற்கு மாற்றாக பேரழிச்சியாக ஏதேனும் ஒன்று நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆண்டுதோறும் அரசு நம்மை அடக்குமுறை செய்வதற்காக காவல்துறையை நிறுத்தி நம்மை பயமுறுத்தி ஆண்டுதோறும் ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டே இருக்க இங்கே கொடுக்கிற பாதுகாப்பு அன்றைக்கு கொடுத்திருந்த சிதந்தாலை முருகேசன் மரணத்திற்கு வாய்ப்பு நண்பர்களே ஒரே ஒரு சிறிய செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவேறப்பட்டிருக்கிறேன் நானே சொல்லுவேன் நிறைய முறை நம்மளை பெரும்பாலும் என்ன செய்கிறாங்க சுழுகாட்டில் தான் பேசிக்கிறார் ஒப்பாரி ஐஸ்வர்தான் நம்மளுடைய ஓலங்களாக இருக்கிறோம் இதை எல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக நாம் இயக்கம் கண்டிருக்கிறோம் களம் செ களத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கு இங்கே ஒப்பாரி ஓலங்கள் செய்து சொந்தமானதல்ல என்பதை நிறுவுவதற்கு நாம் இயக்கம் கட்டி அணி அமைத்து களம் அமைத்து போராளிகளாக இங்கே களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம் நான் வே செவடங்காடி முருகேசன் ஏன் இந்த சமூகத்தில் படுகொலை செய்யப்பட்டார் என்பதற்கு மிகப்பெரிய ஆழமான காரணம் இருக்கிறது அவருடைய சாவு ஆண்டு ஆண்டு காலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிற